ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கத்திரிக்காய் பஜ்ஜி குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பஜ்ஜி குழம்பு செய்கிறது ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இது இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து 50 கிராம்ஸ் அளவுக்கு துவரம் பருப்பும் 50 கிராம்ஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டுமே ஈவனாக எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதோட ஒரு பூண்டு உரித்து நான் சேர்த்துருக்கேன். கேரட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு பாயில் பண்ணிக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கினா போதும். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம கடைஞ்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது கடைஞ்சி வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் பஜ்ஜியில் இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Thank you.